திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் 11வது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முதல்ல பாடலை பார்த்துடலாம். மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப யான் உன் மணி மலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே ஊறும் மட்டே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே நீருபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. என்ன அழகா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வினையேன் மனத்தே ஊறும் மட்டே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே. அதாவது வினையேன் மனத்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவருடைய மனசு வந்து தீவினை உடைய மனசாம். அவர் தீவினை உடைய உள்ளமாக இருக்கான் அவரோட உள்ளம். அவர் எப்பவும் தன்னைய வினையேன் வினையேன்னு சொல்லுவார் இல்லையா. நம்ம ஏன் பிறக்கிறோம்? இந்த வினையினால தானே நமக்கு இந்த பூமியிலேயே நமக்கு வந்து பிறப்பு வருது. அதில் சில பேர் வந்து பணக்காரங்களா பிறக்கிறாங்க, சில பேர் ஒன்றுத்துக்குமே வழி இல்லாத ஏழையாக பிறக்கிறாங்க, சில பேருக்கு எப்பவும் நோய் இருக்குது. இதெல்லாம் என்ன காரணம்? நாம் போன பிறவியில் செஞ்ச வினை தான் காரணம். அதனால் அதை சொல்லி சொல்லி தான் இந்த ஜென்மத்தில் நாம் வந்து இந்த வினை காரணம், அடுத்த ஜென்மத்தில் நாம் ஏதாவது பிறக்கும்போது எதுவும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஜென்மத்தில் முடிஞ்ச வரைக்கும் நாம் நல்லதே செய்யணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இவர் இப்போ மாணிக்கவாசகர் தன்னை எப்பவுமே தாழ்த்தி தான் பேசுவார். என்ன சொல்கிறாருன்னா, வினையேன் மனத்தே ஊறும் மட்டே அப்படிங்கிறாரு. மட்டு அப்படின்னா தேன். மட்டுவார் குழலி அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் இருக்கிற அம்பாளுக்கு கூட மட்டுவார் குழலி அம்பாள் அப்படின்னு பேர். அதாவது தேன் பொருந்திய மலர்கள் உடைய மட்டுவார் குழலி, மலர்களை சூடிக்கொண்டிருக்கின்ற கூந்தலை உடைய அம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அப்படின்னா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பூவாக அம்பாள் வச்சுட்ருப்பா அப்படின்னு மட்டுவார் குழலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவர் இதில் இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருடைய மனசு வந்து தீவினையுடைய அவரோட மனசு தீவினையாக இருக்கான். ஆனால் சிவபெருமானை வந்து தன்னோட உள்ளத்தில் அவர் வாங்கிக்கிட்டார் இல்லையா. திருப்பெருந்துறையில் காட்சி தந்து சிவபெருமானோட இது கருணையை வந்து அருளை வந்து அவர் பெற்றதுனால அவர் மனசில் வந்து அப்படி தேன் மாதிரி அவரோட நினப்பு வந்து அப்படி ஊறிக்கிட்டு இருக்கான். ஊறிக்கிட்டு இருக்கிற மண்ணும் உத்தரகோச மங்கையில் உள்ள என்னுடைய அரசனே, நீரு பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. இப்போ சிவபெருமானை வர்ணிக்கிறாரு. என்ன சொல்றாரு? நீரு பட்டே ஒளி காட்டும். சிவபெருமான் எப்பவும் மேனி முழுவதும் திருநீறு பூசியிருப்பார் இல்லையா. காடுடைய சுடலை பொடி பூசி அப்படின்னு சொல்லிட்டு ஞானசம்பந்தர் தன்னோட பாடலில் பாடுவார். அப்புறம் திருநீரை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம், மந்திரமாவது நீருன்னு பதிகமே பாடியிருக்காரு. ஸோ திருநீற்றோட பெருமைகள் வந்து எண்ணிலடங்காதது. அப்படி அந்த நீர் திருநீறு பட்டு அவருடைய மேனி எப்படி இருக்கான்? பொன்மேனி. அப்படி அப்படி தக்க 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 தக்கன்னு மின்னுதான். ஏன் இவர் நீர் பூசியிருக்காரு, இந்த மாதிரி பொன்மேனி உடையவனா இருக்காரு அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்றாருன்னா அவரை பெருமானை வந்து அவர் நேரில் பார்த்துருக்காரு. நேரில் ஒருத்தரை நாம் வந்து நேரில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பார்க்காத ஒருத்தவங்களுக்கு சொல்லுவோம் இல்லையா, அவங்க மூஞ்சி வந்து இப்படி இருந்தது, நீளமாக இருந்தது, இப்படி இருந்தாங்க, இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னு பார்க்காத ஒருத்தருக்கு சொல்கிறோம் இல்லையா. அப்போ அந்த பார்க்காத ஒருத்தர் பார்த்த ஒருத்தர் சொல்லும்போது நம்புவார் இல்லையா. இப்போ மாணிக்கவாசகர் பெருமானை பார்த்துருக்காரு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை நாம் நம்பணும் இல்லையா. அப்போ நீர் பட்டு அவருடைய உடம்பு எப்படி அப்படி தக்க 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 தக்கான பொண்ணு மாதிரி, பொன்னார் மேனியனேன்னு பாடுவாங்க இல்லையா, பொன்மேனி பொன்மேனியா இருக்கான். நெடுந்தகையே, அதாவது பெருந்தன்மை வாய்ந்த என்னுடைய பேரருளாளனே, இப்படியெல்லாம் வர்ணிச்சுட்டு இப்பதான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்றாரு. மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப. அதாவது மாறுபட்டு அஞ்சு அப்படின்னா இந்த இடத்துல அஞ்சு அப்படின்னா ஐந்துன்னு எடுத்துக்கணும். ஐந்து அப்படின்னா ஐம்புலன்கள், அதாவது மாறுபட்ட அந்த வேலைகளை செய்கிற ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐம்புலன்கள் என்ன அந்த அஞ்சு புலனும் இவரை போட்டு அப்படியே வஞ்சிக்குதான். ஏன்னா ஏன் வஞ்சிக்குது அப்படின்னா, யான் உன் மணி மலர்த்தால் வேறுபட்டேனை விடுது கண்டாய். மாறுபட்டேன் வேறுபட்டேங்கிறாரு. அந்த அந்த அஞ்சு புலன்களும் வஞ்சிக்குது. இவர் வந்து ஆட்கொண்ட உடனே இவர் என்ன பண்ணியிருக்கணும், சிவபெருமானோட போயிருக்கணும். ஆனால் இவர் போகாமல் இந்த உலகத்திலேயே இருந்துட்டார். ஐம்புலன்களுடைய அந்த அந்த புலன்களுடைய சொல்ல கேட்டு கட்டுப்பட்டுக்கிட்டு இவர் இங்கேயே இருந்துக்கிட்டாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாம் வந்து ஒரு ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிட்ருக்கோம்னு வைங்களேன், செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்த நாம் கண்ணால் காதால் பார்த்து ஒரு ஏதோ ஒரு படம் பார்க்குறோம், இதுவாக இருக்கும் அப்படின்னா அதில் இன்ட்ரெஸ்ட் நமக்கு போயிடுச்சுன்னா அது முக்கியமான வேலையாக இருந்தால் கூட அதை விட்டுட்டு நாம் இந்த படத்தை பார்ப்போம். அப்போ நமக்கு தெரியும் நாம் அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும், நமக்கு டைம் இல்லை அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சும் நம்ம மனசு எங்கே போகுது, அந்த முக்கியமான அந்த நல்ல வேலைக்கு போகாமல் இது எப்போ வேணால் பார்த்துக்கலாம், ஆனாலும் நம்ம மனசு வந்து கேட்காம இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இது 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 ஒரு இது ஒரு ஒரு சின்ன படம் பார்க்கறதுக்கு ஒரு வேலையை தள்ளி போகிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் இப்படியெல்லாம் இல்லாமல் மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இறைவன்கிட்ட நான் போயிருக்கணும்ப்பா, ஆனால் நான் என்ன பண்ணுறேன், அப்படி போகாமல் இந்த ஐம்புலனுக்குள்ள அது வந்து என்னைய வஞ்சிச்சிருச்சுப்பா, அதனோட பேச்சை கேட்டு நான் வந்து இங்கே இருந்துட்டேன்ப்பா, இந்த இந்த வேறுபட்டு நான் வந்து இங்கே இருந்து இந்த சுழலில் அகப்பட்டு மாட்டிக்கிட்டேன், என்னைய விட்டுடாதப்பா, அந்த அஞ்சு புலன்களை பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னுடைய என்ன சொல்கிறாருன்னா உன் மணி மலர்த்தாள் அப்படிங்கிறாரு. மணின்னா அப்படியே நல்ல வீர கழல்கள், அது அப்படியே அப்படியே ஒளி பொருந்திய அந்த பெருமான் காலில் அணிஞ்சிருப்பார் இல்லையா, அதை வந்து அந்த அந்த ஒளி பொருந்திய அந்த கழல்களை வந்து பெருமான் அழகாக காலில் அணிஞ்சிருக்காராம். அவருடைய பாதம் எப்படி இருக்கான், அப்படியே மலர் மலர் போன்ற மென்மையாக அவருடைய பாதம் வந்து அவ்வளோ அழகாக அப்படி செகச்செவேன்னு அந்த ஒரு பிங்க் கலரில் அந்த மாதிரி அந்த மலி மலர்த்தால் அந்த பாதத்தை வந்து நான் அடைஞ்சிருக்க வேண்டாமா? அதை அடையாமல் இந்த ஐம்புலன்களோட ஆசைக்கு மயங்கி நான் வந்து உன்னைய விட்டுட்டேன்ப்பா, வேறுபட்டு நான் உன்னைய விட்டுட்டேன். அப்படி ஏன் விட்டேன் அப்படின்னா அது என்னோட வினை தான், என்னோட வினையோட காரணத்தினால நான் உன்னைய விட்டுட்டேன்ப்பா. ஆனால் அப்படி வினையோட நான் காரணத்தினால நான் உன்னைய விட்டாலும் உன்னுடைய அருள் எனக்குள்ள மனத்தே ஊறும் மட்டே மன்னும் உத்தர கோசைக்கு மங்கைக்கு அரசே அப்படி தேன் மாதிரி அவரோட அருள் அப்படி உள்ளத்துக்குள்ள பெருமானை நினச்சி நினச்சி உருகி உருகி அவர் என்ன தப்பு செஞ்சாலும் உள்ளுக்குள்ள சிவன் இருக்கிறதுனால அப்படி அவர் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காராம். ஸோ அப்பேற்பட்டவன் நீ உத்தரகோச மங்கைக்கு தலைவனாக இருக்கப்பா. நீருபட்டு ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே அப்படிங்கிறாங்க. திருநீறுபட்டு ஒளி பொருந்திய திருநீறுபட்டு நல்ல பொன்மேனியை உடைய பெருந்தன்மையானவனே, பேரருளாளனே, நீ இவ்வளவு கருணையாளன், இவ்வளவு பெருந்தன்மையாளன், இப்படியெல்லாம் இருக்க ஏதோ ஐம்புலன்களால் நான் வந்து தப்பி போய் நான் வந்து இப்படி கடந்துட்டேன், என்னைய நீ மன்னிக்க கூடாதப்பா, மன்னிச்சு என்னைய ஏற்றுக்குவதானப்பா, என்னைய விட்டுடாதப்பா அப்படின்னு உள்ளம் உருகி பாடுறாரு. இப்போ இன்னொரு தர பாட்டை படிச்சுட்டு சுருக்கமாக பொருளை பார்த்துட்டா இன்னும் நல்லா நமக்கு புரியும். மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப யான் உன் மணி மலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே ஊறும் மட்டே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே நீருபட்டே ஒளிகாட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. என்னோட தீவினையால நான் வந்து இங்கே இருக்கேன்ப்பா, ஆனால் உனக்கு உன்னை பற்றியான அருள் எனக்குள்ள அப்படி தேன் மாதிரி சுரந்துக்கிட்டு கிடக்கு. அப்பேற்பட்ட பெருமையுடைய நீ வந்து உத்தரகோச மங்கைக்கு அரசனா இருக்க, நீ எப்படிப்பா இருக்க? நல்ல ஒளி பொருந்திய திருநீரை பூசிட்டு இருக்க, பொன்மேனியவனா இருக்க, பேரருளாளனா இருக்க, பெரும் கருணையாளனா இருக்க, பெருந்தன்மை வாய்ந்தவனா இருக்க, நான் என்ன பண்ணுவேன்ப்பா? இந்த ஐம்புலன்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு மாறுபட்ட வேலைகளை செய்கிற இந்த ஐம்புலன்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு உன்னோட அழகான வீரக்கழல் அணிந்த மலர் போன்ற மென்மையான பாதத்தில் வந்து நான் சேர்ந்திருக்கணும், நான் சேராமல் விட்டுட்டேன்ப்பா, அது என்னுடைய தவறு தான். நான் அப்படி விட்டாலும் நீ தான் பெருங்கருணையாளன் அல்லவா, என்னைய விட்டுடாதப்பா, என்னைய உன்னோட சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாணிக்க வாசகர் உருகி உருகி இந்த பாடலில் பாடியிருக்காரு. அடுத்தது 12வது பாடலை பார்க்கலாம். நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ அடும் தகை வேல் வல்ல உத்தர கோச மங்கைக்கு அரசே கடும் தகையேன் உண்ணும் தெள்நீர் அமுதம் பெருங்கடலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதில் என்ன சொல்றாரு? விரைவார் வெறுவ அப்படின்னா, விரைவார் அப்படின்னா என்னன்னா பகைவர்.
பகைவர் வெறுவ அப்படின்னா பகைவர் வந்து அஞ்சுறாங்களாம், பயப்படுறாங்களாம். இங்கே யார் வந்து பகைவர்னு சொல்கிறாரு? இதே விரைவார் வெறுவா வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பாடல்லையும் பார்த்தோம். பகைவர் இங்கே வந்து யார்? அதாவது சிவன் அடியார்களுக்கு யார் தீங்கு செய்கிறாங்களோ அவங்க வந்து சிவபெருமானுக்கு பகைவர். மற்றபடி சிவனுக்கு வந்து பெருமானுக்கு வந்து எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் அவரோட குழந்தைங்கள் தான், எல்லாருக்கும் பிடிக்கும். இவரை பிடிக்கும், இவரை பிடிக்காது, இவன் நல்லவன் கெட்டவன் அப்படியெல்லாம் சிவபெருமான் எதையும் பார்க்க மாட்டேங்கிறார். நீ நல்ல காரியம் செஞ்சு நீ அவனை பற்று கொண்டீன்னா அவர் உனக்கு உன்கிட்டயே வந்து எப்படி சுந்தரருக்கு ஒரு தோழனாக காட்சி கொடுத்தாரோ அது மாதிரி அவர் நம்மக்கிட்ட வருவார். ஸோ நாம் நடந்துக்கிறதுல தான் இருக்குது. ஸோ அப்படி அடியார்களுக்கு துன்பம் செய்கின்ற அரக்கர்கள் அந்த மாதிரி உள்ளவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அஞ்சி நடுங்கக்கூடிய, அவங்க வந்து பயப்படுவாங்களாம். கொல்லும் தன்மையுள்ள வேல் வீசுவதில் வல்லவர். சிவபெருமானுக்கு இங்கே வேல்ங்கிறது திரிசூலத்தை குறிக்கும். அவர் வந்து என்னது, அந்த வேல் வந்து குறிப்பாத்து எரிஞ்சு பண்ணவே வேண்டாம். சிவபெருமானை பார்த்தாலே பகவர்கள்லாம் அப்படி அஞ்சி நடுங்கி போடுவாங்க. அப்படி ஒரு வல்லமை பொருந்திய அந்த பெருமான் உத்தரகோசமங்கைக்கு மன்னவனா இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, தன்னைய சொல்லணும் இல்லையா, கடும் தகையேன் உண்ணும் தெளிநீ அமுதம் பெரும் கடலே. அவர் வந்து வன்மத்தை உடைய அடியனா இருக்காராம். அப்ப அந்த தாகமா இருக்கிற ஒத்தனுக்கு கொஞ்சோண்டு தண்ணி கொடுத்தாலே போதுமா. ஆனா பெருமான் என்ன பண்றாராம், அமுத கடலையே கொண்டு வந்து கொட்டுறாராம் அவருக்காக. அப்படி அந்த தெளிந்த நீர் மாதிரி அமுத கடலையே கொண்டு வந்து கொட்டிய என்னுடைய கருணையான எம்முடைய பெருமானே, நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறத சொல்றாரு. நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் அப்படிங்கிறாரு. நெடும் தகைனா என்னன்னு பார்த்தோம் நம்ம வந்து பெருந்தன்மை வாய்ந்தவன், பேரருளாளன் அப்படின்னு பார்த்தோம்ல. அவர் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப பெருந்தன்மை வாய்ந்த அவரை வந்து ஆட்கொண்டாங்களாம். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாராம், இந்த ஐம்புலன்களை கொண்டு அந்த ஐம்புலன்கள் என்ன சொல்லுதோ அதை மட்டுமே கேட்டுட்டு இருந்துட்டாராம். அவர் அருள் செஞ்சாலும் அதை இவர் வந்து பயன்படுத்திக்கலையாம். அதைத்தான் அவர் வந்து சொல்கிறாங்க. நற்பண்புகளோட உறைவிடமாக நீ வந்து என்னை ஆண்டு கொண்ட, அருள் செஞ்ச, என்னோட ஐம்புலன்களோட நுகர்வுகளில் நான் பற்றி கொண்டு அவற்றில் மூழ்கி கடந்துட்டேன்ப்பா, என்னைய கைவிட்டு விடாதப்பா, என்னைய கைவிட்டு விடுவியாப்பா, என்னைய நீ ஏற்றுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ பாடலை பார்த்துடலாம், மறுபடியும் விளக்கத்தை சுலபமாக பார்க்கலாம். நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ அடும் தகை வேல் வல்ல உத்தரகோச மங்கைக்கு அரசே கடும் தகையேன் உண்ணும் தெள்நீர் அமுத பெருங்கடலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன அப்படின்னா, பகைவர்கள் வந்து அஞ்சுறாங்களாம். இவர் வந்து கூர்மையான அந்த வேலாயுதத்தை கையில் வச்சுக்கிட்டு இருக்காரு, வேல் வீசுவதில் வல்லவனாக இருக்காரு. இவர் வந்து மேற்கொண்டு எப்படி இருக்காரு? உத்தரகோசமங்கைக்கு மன்னனாக இருக்காரு. வன்மத்தை உடைய அந்த அடியேனுக்கு தெளிந்த நீர் மாதிரி அமுதத்தை கொடுத்த பெருங்கடல் அவர். நற்பண்புகளோட உறைவிடம். நற்பண்புகள் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லலை, உறைவிடம் அப்படின்னா நிறைய எக்கச்சக்கமாக அந்த கருணை கடல் மூலம் அது மாதிரி நற்பண்புகளை உடையவர். நீ வந்து என்னை ஆண்டு கொண்டப்பா, நான் உங்ககிட்ட வந்திருக்கணும், ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், நீ வந்து ஒரு பேரருளாளன், நீ வந்து ஒரு கருணைக்கடல், நீ வந்து ஒரு அமுதக்கடல், நீ இப்படியெல்லாம் எனக்கு அருள் புரிஞ்சிருக்க. ஆனால் உன்னோட எந்த இதையும் நான் வந்து மனசில் ஏற்றிக்காம இந்த ஐம்புலன்களோட வினையில் இங்கேயே கடந்து உழன்று கிடக்கேன், இந்த நுகர்வுகளில் பற்று கொண்டு அவற்றிலேயே நான் மூழ்கி கிடக்கேன். அப்படிப்பட்ட அடியேனை நீ வந்து கைவிட்டு விடுவியாப்பா, கைவிடாதப்பா, என்னை உன்னோட சேர்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப உருகி உருகி பாடுறாரு. நாளைக்கு அடுத்த 2 பாடல்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.